MR Promoters பக்தியுடன் வழங்கும் மன்னதிர விண்ணதிர வாராறு வாராறு கள்ளழகர் வாராறு கள்ளழகரை போற்றும் பாடல் வெளியீட்டு விழா மிக கோலாகலமாக நடைபெற்றிருக்கிறது. இதனுடைய media partner Puthuyugam, radio partner Radio City FM, news partner print partner Hindu Tamil Thisai, music partner Saregama. அவர்கள் அத்துணை பேரும் இணைந்து இந்த விழாவை மிகச்சிறப்பாக வெற்றிகரமானதாக ஆக்கியிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் நம்முடைய ஒரு பெரிய கரவொலியின் மூலமாக நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இதற்கு முழு மூச்சாக இறங்கி தன்னலம் இல்லாமல் அதனை ப்ரொடியூஸ் செய்வதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் MR ப்ரமோட்டர்ஸினுடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய திரு மணிகண்டன் அவர்கள் நம் அத்துணை பேருக்கும் இப்பொழுது நன்றியுரை சொல்வதற்காக வருகிறார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து கள்ளழகர் மண்ணதிர விண்ணதிர வாராறு வாராறு கள்ளழகர் வாராருன்ற ஒரு விழாவையும் தாண்டி இது ஒரு குடும்ப விழாவை தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பேருமே ஒரு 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 நெருங்கிய நண்பர்கள். நான் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். மணி கூப்பிட்றாப்புல உடனே போவோம்னு சொல்லி குமாரனுக்கெலாம் இப்போ தான் ஃபோன் பண்ணேன். 5:30 மணிக்கு தான் கூப்பிட்டேன். ராஜகுமாரனுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, ராவணனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி, இப்படி தான் எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு எல்லாத்துக்கும் கூப்பிட்டது. இன்றைக்கி மத்தியானம் 2 மணிக்கு மேலே தான் கூப்பிட்டேன். வந்திருந்து இவ்வளோ சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்க எல்லோருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன். இந்த பாட்டு இவ்வளோ சிறப்பாக வந்திருக்குன்னா 15 நாள் அதிகபட்சமாக ஒரு 15 நாள் சென்னை போயிருந்தேன். நானும் பரணி, கலைக்குமார், இளையவர் 4 பேரும் நைட்டில் பேசிட்டு ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த வருஷமாவது பாட்டு வருமா வராதா, கண்டினியூவாக கேட்டுக்கிட்டே இருப்பேன் 2-3 வருஷமாக. இந்த வருஷமாக முடியுமா முடியாதா, திருவிழா முடிஞ்சிடும் வராது, அப்படி ரெண்டு திட்டு திட்டிட்டு விட்டுருவோம். அப்படி இந்த வருஷம் ஒரு ஸ்ட்ராங்காக நின்றேன், இந்த வருஷம் பண்ணுவோம் தம்பின்னு. நான் சென்னையிலேருந்து வந்துட்டேன். திங்கக்கிழமை ஃபோன் பண்ணார். தம்பி டியூன் போட்டிருக்கேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், தம்பி டியூன் போட்டிருக்கேன்னாரு. முதல்ல எடுக்கலை. திரும்ப சாப்பிட்டுக்கிட்டே கேட்குறேன் நான், ஸ்பீக்கர் போட்டுவிட்டு கேட்குறேன். எங்கள் வீட்டில் என்னமோன்னு டம்மு டம்முன்னு இருக்காரு அப்படின்னு சிரித்தாங்க. அன்றைக்கி டியூன் சொன்னார். டியூன் சொல்லும்போது நல்லா இருக்குண்ணா ரெடி பண்ணுவோம் அப்படின்னு. ரெடி பண்ணுவோன்னா அன்றைக்கும் விட்டாச்சு. அதுலேருந்து ஒரு வாரம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நைட்டு ஒரு 1 மணி இருக்கும். பரணி ஒரு வாய்ஸ் மெயில் போட்டிருந்தாப்புல, எல்லாம் முடிஞ்சு வச்சிருச்சு, நீ அமைதியாக இருக்க, என்ன செய்யலாம் அப்படின்னா. சரி கண்டினியூ பண்ணோன்னு நானும் வாய்ஸ் போட்டுவிட்டு படுத்துட்டேன்.
காலையில் எப்பயும் போல் ஒர்க்கெல்லாம் நடந்துருச்சு. காலை லிரிக்ஸ் எழுதி போட்டு விட்டாங்க. சரி பாருங்கன்ட்டு நான் என்னுடைய வேலையை பார்ப்பேன், அவங்க அவங்களுடைய வேலையை பார்ப்பாங்க. ஆக்சுவலாக டியூன் போட்டதும் எனக்கு தெரியாது, லிரிக்ஸ் எழுதுனது எனக்கு தெரியாது, கம்போஸ் பண்ண தெரியாது, சிங்கிங் ஆனது எதுவுமே தெரியாது. எனக்கு எல்லாம் தகவல் சொல்லுவாங்க, நடந்துருச்சு முடிஞ்சிருச்சுன்னாங்க. இப்போ சாயந்தரம் 5:30 மணிக்கு தான் லைவ் ப்ளே பண்ணி பார்க்கும்போது தான் நான் அந்த பாட்டவே கேட்டேன். நான் பயங்கர வைப்பாக இருந்துச்சு. கடவுளாரெல்லாம் இந்த மாலை பொழுது எனக்கு மட்டும் இல்லை, வந்திருக்க எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே சிறப்பாக அமையணும். அவரை வேண்டி விரும்பி வந்திருந்த அனைவருக்குமே என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாட்டு நம்ம இந்த விஷுவல் பார்த்துருப்போம். இந்த விஷுவலுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் 4 பேர் தான் அவங்களுக்கு தெரியும். இதுக்கு பின்னாடி பரணியோட கொலீக்ஸ் ஏகப்பட்ட பேர் இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்படி மாற்றுங்க அப்படி மாற்றுங்கன்னு சொல்லி டெய்லி ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதான் லேட்டாக அதை வைக்குதுன்னு. இப்போ வரைக்கும் கரெக்டாக ஃபைனலைஸ் ஆகும்போது 4:30 மணி என்னமோ நினைக்கிறேன். இந்த பாட்டு ஃபைனலைஸ் ஆகும்போது 4:30 மணி வரைக்குமே இதில் கரெக்ஷன் போயிருக்கு இந்த ஃபங்க்ஷனுக்காக. அதில் பின்னாடி வேலை பார்த்த அனைவருக்குமே, முக்கியமாக புதுயுகம், புதிய தொலைக்காட்சி, புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு, இளையவர் குடும்பத்துக்கு, இளையவருக்கு, கலைக்குமாருக்கு, பரணிக்கு எனக்கு தான் ரொம்ப கிராஸ் ஆகும். இதுலேருந்து என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறோன்ட்டு நான் எதுவுமே பார்க்கல. ஏங்கிட்டீங்கன்னா எனக்கு ஒரு 5 நாளாக என் ஃபேமிலி ஃபங்க்ஷனு, எங்களுடைய மே 1ஆம் தேதி ஆண்டு விழா, இதுலேயே நான் கவனம் ஃபுல்லாக செலுத்தினால எதுவுமே இல்லை. ஆனால் அவர் சொல்ல நான் இங்கே ஏற்பாடு பண்ணேன், சொல்ல ஏற்பாடு பண்ணும், எல்லாமே மேலே ஒருத்தன் பார்த்துக்கிறேன், மேலே ஒருத்தன் பார்த்துக்கிறான், அந்த மாதிரி எல்லா வேலையும் பரணி தான் பார்த்தாப்புல. அதில் மிகப்பெரிய நன்றி பரணிக்கு. இது இந்த ஒரு திருவிழா, சித்திரை திருவிழா வந்து இன்றைக்கே நம்ம வாழ்க்கையில் வந்த மாதிரி, அழகர் இன்றைக்கே இறங்கின மாதிரி ஒரு ஃபீல். ரொம்ப ரொம்ப நன்றி. இதை நடத்தி கொடுத்து வந்திருந்து ஒரு காத்திருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன சொல்கிறேன்னு தெரில. ரொம்ப நன்றி. Thank you, thank you very much.